இந்த காணொளியில ஈரிலக்க எண் கூட்டலை எப்படி எளிமையா செய்ய முடியும் அப்படிங்கிற வழிமுறைகளை பார்க்க போறோம். 78ஐயும் 9ஐயும் நாம இப்ப கூட்டணும். நமக்கு எதெல்லாம் எளிமையா செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் முதல்லயே செஞ்சிருவோம். இப்போ 77ஓட 10 கூட்டுவோம். அதாவது 78க்கு பதிலா ஒரு எண்ணை குறைச்சி 77ன்னு எழுதலாம். மேலும் 9 அப்படிங்கிறத 10ன்னு மாத்தி எழுதலாம். 78லேருந்து 1 எடுத்து அதை 9ல சேர்த்து 10ஓட கூட்டுனா எந்தவித மாற்றமும் இந்த விடையில ஏற்படாது. அதாவது 78 கூட்டல் 9 சமம் 77 கூட்டல் 10. ரெண்டோட கூட்டுத்தொகையும் ஒரே விடையாத்தான் கிடைக்கும். இப்படி கணக்கிடுறது நமக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். இப்போ இதையே நாம இன்னொரு முறையில செய்யலாம். 7 பத்துகளையும் 8 ஒண்ணுகளையும் கூட்டுறப்போ நாம அதோட சேர்த்து 10 ஒண்ணுகளை கூட்டுறப்போ அது சரியா வராது. ஏன்னா 7 அப்படிங்கிற எண்ண 7 ஒன்றுகளா எடுத்துக்கிட்டாதான் அது சரியானதா இருக்கும். நாம இதே மாதிரி வேறு சில எடுத்துக்காட்டுகளையும் பார்க்கலாம். நீங்க ஒரு உத்தியை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதை நோக்கி அதே மாதிரியே செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ 35 15ஓட கூட்டணும். இதுல எதெல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம 35 15ஓட கூட்ட முதல்ல 35ஓட 5 கூட்ட போறோம். அப்புறமா 10 அதோட சேர்த்து கூட்ட போறோம். இப்போ நாம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா 15 10 மற்றும் 5 அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்கோம். இதோட கூட்டுத்தொகை 15 தான். அதனால இதோட பதில் எந்த வகையிலையும் மாற்றமடையாது. இதை நாம மனக்கணக்காவே செஞ்சிடலாமே. அடுத்ததை நாம 30ஐயும் 20ஐயும் கூட்ட போறோம். நாம இப்போ 35 30 அப்புறம் 5 அப்படின்னு பிரிச்சு எழுத போறோம். ரெண்டாவது என்ன 5 5 கூட்டி எழுத போறோம். ஆகையால 35ல இருந்து 5 வெளியே எடுத்துட்டா மீதி 30 இருக்கு. இப்போ நீக்கிய இந்த 5 15ஓட சேர்த்துட்டா நமக்கு 20 கிடைச்சிடும். அதாவது 30 கூட்டல் 20 சமம் அப்படிங்கிறது 3 பத்துகள் மற்றும் 2 பத்துகளை கூட்டுனா வரக்கூடியது 5 பத்துகள், அதாவது 50.
இப்போ அடுத்த கணக்குக்கு போகலாம். 41 52ஓட கூட்டணும். இப்போ நாம 40ஓட 52 கூட்டி அதோட மீதி இருக்கிற 1 கூட்டினா, அதாவது 41 40ன்னு எடுத்துக்கிட்டு 52ல எந்தவித மாற்றமும் இல்லாம அப்படியே அதை கூட்டணும். அதோட விடையான 92ஓட தனியா இருக்கிற 1ஐயும் கூட்டணும். இது மூலியமா நாம கூட்டலை ரொம்ப எளிமையா செய்ய முடியும். இத இன்னொரு முறையில சொல்லணும் அப்படின்னா 50ல இருந்து 2 நீக்கிட்டு அத 41ஓட கூட்டணும். அதாவது 41 கூட்டல் 2 சமம் 43. இதோட 50 கூட்டுனா நமக்கு 93 அப்படிங்கிற விடை கிடைக்கும். இங்க நாம 2 ஒரு எண்ணிலிருந்து நீக்கி மற்றொரு எண்ணில் சேர்க்கறது மூலியமா கூட்டலை செஞ்சு ஒரே விடையான 93 பெறுறோம். ஒரே விடையான 93 அடையிறோம். கூட்டல் கணக்குகள் பொதுவாகவே எல்லா வகையிலையுமே செய்யக்கூடியதாகவும் எல்லா முறையிலையும் செய்யக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கிறது தான் இதோட சிறப்பு அம்சம்.